இந்த சேப்பங்கிழங்கு மட்டன் குருமா செய்கிறதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்குவோம். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். இதோட கொஞ்சம் உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, இதோட கொஞ்சம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், 2 தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். நறுக்கி வச்ச கொத்தமல்லி, அரை கிலோ மட்டன் நல்லா கழுவி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். இதோட 2 கப் தண்ணி சேர்த்து 6-7 விசிலுக்கு மட்டனை நல்லா வேக விடுவோம். அரை கிலோ சேப்பங்கிழங்கை வேக வச்சு எடுத்திருக்கேன், இதை உரிச்சு எடுத்துக்குவோம். உரிச்சாச்சு. இதை இப்போ 4 4 துண்டுகளாக கட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்குவோம். இதை வேக வைக்கும்போது 2 விசிலுக்கு வேக விட்டால் போதுமானது. மட்டன் நல்லா வெந்திருக்கு. நாம் இப்போ இதோட வேக வச்ச சேப்பங்கிழங்கை சேர்த்துக்குவோம். இதோட அரை மூடி தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். இதோட 1 கப் தண்ணியை சேர்த்துக்குவோம். இதோட இன்னும் கொஞ்சம் உப்பு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது இப்போ மூடி போட்டு மூடி ஒரு விசிலுக்கு விட்டுருவோம். இப்போ குக்கரை திறந்து பார்த்துக்குவோம். வாவ், மட்டன் குருமா சூப்பராக ரெடியாக இருக்குது. மட்டன் எடுத்தால் ஒரு தடவை சேப்பங்கிழங்கு போட்டு இதை மாதிரி குருமா வச்சு பாருங்கள். அருமையான சுவையோட சேப்பங்கிழங்கு மட்டன் குருமா ரெடி.